சரவண பெருமாள் சார், உங்களுடைய கருத்துக்கள் இந்த சிஏஜி ரிப்போர்ட் குறித்து. இத்தனை துறைகளில் மாபெரும் ஊழல், செயலற்ற தன்மை, டிசபிலிட்டி எப்படி பார்க்கின்றீங்க?
அனைவருக்கும் மாலை வணக்கம். Jaya Plus News குழுமத்தினருக்கும் நெறியாளர் உங்களுக்கும் சக கருத்துரையாளர்களுக்கும் டெக்னீஷியனுக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னோட பொன்னான கருத்துக்களை தமிழ் கடவுள் முருகனுடைய திருவடிகளிலிருந்து தெரிவிக்கிறேன். இந்த ஆடிட் ரிப்போர்ட்டுக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் ஹைலைட் பண்ண விரும்புறேன். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா சொல்ல போனா வந்து இதை பத்தி உங்க விவாத மேடையில சொல்ல முற்பட்டிருக்கேன். ஏப்ரல் 12, 2024, அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கும் சிஏஜி ஜெய்சங்கர் அவருக்கும் வந்து மிகப்பெரிய கருத்து வேறுபாடு. அங்க இருக்கக்கூடிய ஆடிட்டிங் அபிஷியல்ஸை வந்து டெபுடேஷன்ல மாத்துறது, அன்ஷெடியூல் சடன் மீட்டிங், அதாவது இந்த மாதிரிலாம் மீட்டிங் எல்லாம் DG audit Jaishankar was written to CAG that he was reported after he objected to the manner in which auditing authorities at the district levels settled 300 to 400 audit objections in 1 hour in joint sitting. அதாவது நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, அந்த 1000 கோடி ரூபாய் அர்பன் டெவலப்மெண்ட்ல, முனிசிபல் டெவலப்மெண்ட்ல, பஞ்சாயத்து ராஜ்ல இதெல்லாம் கூடிட்டு 1000 கோடி ரூபாய்க்கு மேலான செலவுகளை வந்து சரியான முறையில ஒத்துழைக்காதது இது.
ஆமா,
நான் கூட வந்து இந்த கடந்த வெள்ளத்துல போறப்போ வந்து இவங்க சொன்னாங்க, தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் மக்கள் வந்து தெருவில் நின்று பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா மத்திய அரசாங்கம் வந்து தன்னுடைய பங்கை வந்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய இழப்பீடை இவங்க கேட்ட 20,000 கோடி ரூபாய் என்னமோ கேட்டாங்க, அதை வந்து தரமாட்டேங்கிறாங்க, மக்கள் வந்து அவஸ்தைப்படுறாங்க அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. கனிமொழி அம்மையார் வந்து பண்ணு கொடுத்துட்டு போனாங்க. அதுல வந்து அந்த நேரத்துலதான் இந்த வந்து 300ல இருந்து 400 ஆடிட் அப்ஜெக்ஷன்ஸ் ஒரு மணி நேரத்துல இதை வந்து ஜாயிண்ட் சிட்டிங்ல பினான்ஸ் செக்ரட்டரி வச்சு அந்த டி ஜெய்சங்கர் டிஜி ஆடிட் அவரோட ஒப்புதல் இல்லாம அவரை வந்து சரியா அந்த மீட்டிங்ல அட்டன் பண்ண விடாம இந்த மாதிரியான அன்கன்வின்சிங் அன்ஜஸ்டிஃபைடு சப்மிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது பல இடங்கள்ல நடந்திருக்கு. இது வந்து April 1 auditor officer asked the finance secretary to withdraw its orders related to settlement and audit objections. இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமும் கூட முரண்பாடு, கருத்து வேறுபாடுகள், இங்க முட்டல் மோதல், ஒரு ஆடிட்ல இருக்கக்கூடிய டைரக்டர் ஜெனரல் ஆஃப் இதுல வந்து, அதாவது இந்திய சுதந்திரம் பெற்ற பின் இந்திய வரலாற்றுல, அரசியல் வரலாற்றுல இன்னைக்கு ஒரு கேலி கூத்து பாராளுமன்றத்துல நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த கேலி கூத்து தமிழகத்துல வந்து ஒரு டிஜியை வந்து இன்டைரக்டா மிரட்டக்கூடிய அளவுக்கு இவங்க வந்து செயல்பாடுகள் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு இப்போ இன்னைக்கு நேற்றோ முந்தா நேற்றோ ஒரு தகவல் வந்திருக்கு. இந்து அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய கணக்கு வழக்குகளை ஆடிட் செய்வதற்கு மறுப்பு தெரிவிக்கிறது மாநில அரசாங்கம். இந்த மாதிரியான அவல நிலை. அதை தான் வந்து கரெக்டா நம்மளோட சின்னம்மா அவர்கள் வந்து தெளிவாக சொன்னார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழக மக்கள் அகதிகளாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த கடன்கார விடியா அரசு ஒரு உருப்படாத ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டு ஒரு இன்றைக்கு வந்து குறுநில மன்னர்களும் பெருநில மன்னர்களும் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடும்ப அரசு மன்னர் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கம். அது மட்டும் இல்லைங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிஏடி என்ன சொல்லுதுன்னா, கடனை வாங்குறாங்க. அவர் சொன்னார் இல்லையா, நம்மளுடைய பொன் வில்சன் எஸ்தர் டப்ளோ அம்மையாருடைய வழிகாட்டுதல் பிரகாரம், ரகுராம் ராஜன் அவர்களுடைய வழிகாட்டுதல் பிரகாரம், நம்மளுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய பிறந்த பினான்ஸ் ஹெட்டா இருந்த மினிஸ்டர் அந்த பிடிஆர் தியாகராஜன் தலைமையில இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த தமிழகத்துல வந்து ஒரு $1 ட்ரில்லியன் ப்ரொஜெக்ட் பண்றாங்க. இந்த 1 ட்ரில்லியன், நல்லா கேள்வி கேட்டீங்க, இந்த $1 ட்ரில்லியன் அப்படின்றது வந்து வயபிளும் கிடையாது, பாசிபிளும் கிடையாது. ஏன்னா இவங்க பாட்டுக்கு வாங்கிட்டு போற கடன்ல அவங்க என்ன பண்றாங்கன்னா, எங்கேயுமே வந்து ஒரு கேபிட்டல் கிரியேஷன் கிடையாது, அசட் கிரியேஷன் கிடையாது, டெவலப்மெண்ட் எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா
பாரோவிங்க வந்து கரண்ட் கன்சம்ஷனுக்காக வாங்கி ரீபேமெண்ட் ஆஃப் பாரோவிங், அந்த கடனை வாங்கி கடனை அடைக்கிறாங்க. எங்கேயாவது இது நடக்குமா? நீங்க இப்ப நான் வந்து ஒருத்தர்கிட்ட கடன் கேட்கிறேன், அந்த கடன் எதுக்குன்னா நான் வீடு கட்டுறதுக்குன்னு வாங்குறேன். ஆனா நான் என்ன பண்றேன், மறைமுகமா பேங்க்குக்கு தெரியாம ஒரு கடனை வந்து தண்டல்ல வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு நான் என்ன பண்றேன், அந்த பேங்க்ல வாங்குற கடனை வாங்கி வாங்கி அதை அடைக்கிறேன்.
சரி,
இந்த மாதிரி வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து செயல்படுறதுன்றது அதை தான் வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க சிஏடி.
நிச்சயமாக எடுத்துக்கொள்றேன். ரைட்,
அதுல ரொம்ப தெளிவு இல்ல என்ன சொல்றீங்க?
சொல்லுங்க, சொல்லி முடிங்க.
ஆ.
அதுதான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுல மிகப்பெரிய மிஸ்மேட்ச் இருக்கு.
ம்
கவர்மெண்ட் என்ன பண்ணுது, கேபிட்டல் அக்கௌண்ட்ல ஒரு 39,530 கோடி கேபிட்டல் அக்கௌண்ட் அப்படின்னு காமிக்கிறாங்க.
ம்
கேபிட்டல் வந்து 39%.
ம்
அதை வந்து இவங்க என்ன பண்ணா கரண்ட் கன்சம்ஷன் ரீபேமெண்ட்டுக்கும் பண்றாங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் 81 கோடியே 886ல இருந்து இந்த 2022 பீரியட்ல அது வந்து இது பண்றாங்க 3.46% of GSDP.
right.
அது எங்க இருந்து வருதுன்னா 2018-19 பீரியட்ல நீங்க சொன்னீங்க ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவுக்கு பிற்பாக 2018-19 பீரியட்ல இருந்த 47,335 கோடியாக இருந்தது வந்து அவுட்ஸ்டாண்டிங் லைபிலிட்டி.
சரவண
இது வந்து 28% இருங்க, 28.64% அகைன்ஸ்ட் லிமிட்.
எடுத்துக்கொள்ற சரண பெருமாள்.
என்ன லிமிட்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு பிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக்ட்.
சரி,
அது பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிமிட் இருக்கு அவுட்ஸ்டாண்டிங் லைபிலிட்டி வைக்கக்கூடியது. ஆனா அந்த அவுட்ஸ்டாண்டிங் லைபிலிட்டி என்ன ஆகுதுன்னா 81,882 கோடி, அதாவது பிசிக்கல் டெபிசிட். இந்த பிசிக்கல் டெபிசிட் சரி பண்ணுனா இவங்க என்ன பண்ணுனா ரெவன்யூ ரிசிப்ட்ல
நான் சரி, நீங்க சொன்ன அந்த இந்த ஃபிகர் எல்லாம் வச்சிருக்கீங்க நீங்க வந்து.
இல்ல ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன்.
சார், நீங்க சொல்ற அந்த
ரெவன்யூ ரிசிப்ட்ல ஒரு கணக்கை காமிக்கிறாங்க.
இல்ல நான் இல்ல இப்ப நான் வந்து
இந்த கணக்கு ரெவன்யூ ரிசிப்ட்ல காமிக்கக்கூடிய கணக்குகளும் இங்க வாங்கியிருக்கக்கூடிய பாரோவிங்ஸ் எல்லாமே மிஸ்மேட்ச் ஆகுது.
சார் ரைட் ரைட், நம்ம இப்போ பட்ஜெட்டை மட்டும் பேசல, ஒவ்வொரு துறையும் டச் பண்ண வேண்டியிருக்கு. நிறைய துறை இருக்கு, நான் எடுத்துக்கிறேன்.
இல்ல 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 அதுதான் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. எல்லா துறைகளும் பஞ்சாயத்து Raj துறைகளும் 3000 கோடி ரூபாய் இவங்க சொல்றாங்க இல்லையா, தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் infrastructure development பண்ணிருக்கணும், அதனாலதான் மழை வெள்ளம்.
Right right right. Subramanian Subramanian right.
அதாவது நான் ஏற்கனவே சொன்னதுதான் இப்போ HRNC நீங்க அதை சொல்றீங்க இல்லையா, அந்த காலத்துல மன்னர்கள் ஆட்சியில வந்து கோயில்கள் வந்து மன்னர்களுடைய கட்டுப்பாடுகள் இருந்தது.
ம்
அதனால இவங்களுக்கு வந்து தாங்கள் வந்து மன்னர்கள் என்ற நிலைப்பாட்டை நிறுவிக்கொண்டு HRNC வந்து தங்க கையில வச்சுக்கிறாங்க. அதுல வரக்கூடிய வருமானங்கள் இந்த மாதிரி வந்து சூசகமாகவோ மறைமுகமாகவோ அந்த வருமானத்தை எப்படி வந்து கொள்ளையடிப்பது என்பது தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அது இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா blocking temple asset audits, collecting 4 to 12% of the temple income as levies, அதை தான் அவர் சொல்லியிருக்காரு சார். இங்கதான் வந்து பிரச்சனையே உருவாயிருக்கு.
சரி,
அதனால கோர்ட்டும் வந்து ஐயா சொன்ன மாதிரி வந்து நம்மளுடைய இதுல வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க, HRNC கோயில்கள் அனைத்தையும் வந்து ஆடிட் செய்தே ஆகணும். ஒரு புல்லு பூண்டுல இருந்து எப்படி வந்து திருப்பதி கோயில்ல பூதம் வெடிச்சதோ அங்க வந்து எப்படி இந்த மாதிரியான இதை நெய்யை பயன்படுத்தினாங்கன்னு வந்தா இங்கேயும் ஒரு பூதம் வெடிக்கும்.
இது வந்து சர்வசாதாரணமா வெடிக்கக்கூடிய பூதம் தான் அது. அதனால இதை வந்து மிகப்பெரிய அளவுல கண்டிப்பா வந்து கோர்ட்லயோ இப்ப வந்து இதெல்லாம் போட்டு என்ன பண்ணணும்னா அவங்க வந்து யாராவது கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும்.
கண்டிப்பா
இவ்வளவு மாதிரியான அவல நிலை இந்த நாட்டுல வந்து நிகழ்ந்ததுன்னா இந்த மன்னராட்சி, அதாவது இவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மன்னராட்சி ஜனநாயகத்துக்கு புறம்பான ஆட்சி.
எடுத்துக்கிறேன் சார்.
இவர்களுடைய செயல்பாடுகள் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா,
சுருக்கமா சுருக்கமா.
அதாவது ஜனநாயகமே இருக்கக்கூடாது, நாங்கள் மட்டும்தான் ஆட்சி செய்வோம், நாங்கள் சொல்வதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ரைட் ரைட் ரைட்.